இந்த சட்டை ரெண்டாயிரத்தி நூறு போட்டிருக்கிறோம்.
ஓகே,
இப்போ நாங்கள் இதை ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுப்பேன்.
இது ஆயிரத்தி
இதில் இருக்கிற பைக் ஏற்றுக்குன்னா இருபத்தஞ்சி வீதம் டிஸ்கவுண்ட் வரும். இப்போ நாங்கள்
ஆ
பார்த்தீங்கன்னா காதலிக்கு தவறு வாங்கி இந்த பரிசை பார்த்தீங்களோ?
இதெல்லாம் வடிவா இருக்கடா. மாடு பார்த்தீங்கன்னா ஓடுது. வந்து நீங்கள் நேராக வந்து பார்த்தா தான் தெரியும். என்ன இந்த ஷோரூம் எவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஷோரூம் தானே,
ம்
இதில் அடித்த
வித்தியாசமாக இருக்கு.
வித்தியாசம்
ப்ரைஸ்லேருந்து இருபது வீதம் டிஸ்கவுண்ட் போட்டு தரும்.
பார்த்தீங்கன்னா இங்கே டெடிபியாருக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லலாம்.
போடுது.
சின்ன டெடிபியார்லேருந்து பெரிய டெடிபியார் வரைக்கும் நிறைய கலெக்ஷன் இருக்கு.
வணக்கம் ராகுலே, நானும் உங்களை thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்போ நாங்கள் எந்த இடத்துக்கு வந்துக்கிறோம்?
பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் நல்லூருக்கு தான் வந்திருக்கிறோம்.
அதுவும் வந்து kids கேலரிக்கு தான் வந்திருக்கிறோம். என்ன
ம் இங்கே kids கேலரிக்கு ஏன் வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா தீபாவளியை முன்னிட்டும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவையிலிருந்த அனிவர்சரியை முன்னிட்டும் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு மளிகை விற்பனை வந்து போட்டிருக்கணும்.
ம் இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான பொருட்கள் வந்து மலிவு விற்பனையில் போட்டிருக்கணும், அதே மாதிரி நீங்கள் இங்கே வந்தால் என்னென்ன மாதிரியான பொருட்கள் வாங்கலாம்னு சொல்லி எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். என்ன
ம் அதோட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சிறுவர்களுக்கான விளையாட்டு சாமான்கள் தொடக்கம் கிஃப்ட் ஐட்டங்கள், ஃபேன்சி பொருட்கள், அதோட பார்த்தீங்கன்னா சிறுவர்களுக்கான ஆடைகள் எல்லாமே வந்து டிஸ்கவுண்ட்டில் போட்டிருக்கணும்.
ம் ம் ம்
இருபதுலேருந்து ஐம்பது வீதமான டிஸ்கவுண்ட் எல்லாமே போகுது. எப்படி டிஸ்கவுண்ட் எல்லாம் போகுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
kids gallery எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நல்லூர் அடியிலான் இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமாக சொல்ல போனால் பருத்தித்துறை வீதியில பார்த்தீங்கன்னா இந்த kids gallery இருக்குது. பருத்தித்துறை வீதி, இந்த பருத்தித்துறை வீதியில பார்த்தீங்கன்னா நல்லூர் பின் வீதின்னு சொல்லலாம். அங்கால பார்த்தீங்கன்னா ரியோ எல்லாம் இருக்கு. இதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா லெமன் ட்ரீ இந்திய உயர்தர சைவ உணவகம் இருக்கு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா kids gallery இருக்கு. ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு காட்சி அறைன்னு சொல்லலாம். இப்போ வாங்க இப்படி நாங்கள் உள்ளுக்க போகலாம்.
பார்த்தீங்கன்னா லெமன் ட்ரீ ரெஸ்டாரண்ட்டுக்கு மேலே இருக்கிற ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற kids கேலரிக்கு வந்து நாங்கள் வந்து வந்துட்டோம். உள்ளுக்கே வந்த உடனே பார்த்தீங்கன்னா நிறைய டெடிபியர் ஐட்டமாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிஃப்ட் ஐட்டமாக இருக்கட்டும், சின்னாக்களுக்குரிய ஆடைகள் எல்லாமே இருக்குன்னு சொல்லி சொல்லலாம் இங்கே.
பார்த்தீங்கன்னா நிறைய வகையான ஆடைகள் தொடக்கம் எல்லாமே வந்து வச்சிருக்கணும். குழந்தை பிள்ளைகளுக்குரிய ஆடைகள்னு சொல்லலாம். அதே மாதிரி சின்ன பிள்ளைகளுக்குரிய செருப்பு வகைகள், அதே மாதிரி சாண்டிஸ் எல்லாமே வந்து வச்சிருக்கணும். இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய உள்ளுக்க காட்சிப்படுத்தி இருக்கணும்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு.
அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பொருட்கள் இருக்குது. அதாவது வந்து நாங்கள் பெண்களுக்கு தேவையான இப்படியான சிமிக்கி ஐட்டங்களாக இருக்கட்டும், இப்படியான நெக்லஸ் ஐட்டங்களாக இருக்கட்டும், எல்லாமே இருக்குன்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்படி கிஃப்ட் ஐட்டங்கள்லாம் இருக்குது பாருங்க. இந்த
பல வகையான வந்து கிஃப்ட் ஐட்டங்கள் வந்து வச்சிருக்கணும். ஒவ்வொரு ஒரு ஒரு சிலைகள் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இங்கால பார்த்தீங்களா இருந்தால் பர்த்டே கொண்டாட்டங்களுக்குரிய பொருட்கள் எல்லாமே வந்து வச்சிருக்கணும்.
அதே மாதிரி சின்ன பிள்ளைகளுக்குரிய விளையாட்டு பொருட்கள் இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸுக்கு வர்ற கிஃப்ட் பண்ணக்கூடிய மாதிரியான விளையாட்டு பொருட்கள் எல்லாம் இருக்குது.
ம்
சிறுவர்களுக்கான டிஃபன் பாக்ஸாக இருக்கட்டும், சிறுவர்களுக்கான ஏ டு செட் எல்லா பொருட்களுமே இருக்குன்னு சொல்லலாம். வாங்க இப்போ போய் அண்ணாவோட என்ன மாதிரியான டிஸ்கவுண்ட் கொடுக்க போயிடும், எப்போ வரைக்கும் டிஸ்கவுண்ட் எல்லாம் இருக்க போகுதுன்னு வாங்க போய் பார்ப்போம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட kids கேலரியில என்ன மாதிரியான பொருட்கள் எல்லாமே இருக்கு? என்ன மாதிரி இந்த தீபாவளி எல்லாத்துக்கும் வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க?
இப்போ நாங்கள் இப்போ சின்ன பிள்ளைகளோட டாய்ஸ் ஐட்டம் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் கார், டெடி, அப்படி எல்லா விதமான இதுகளும் இருக்குது.
ம் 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 ம்
மற்ற டெடி ஐட்டம் இருக்குது, ரெஸ் ஐட்டம் இருக்குது, ஃபேன்சி ஐட்டம், அப்படி சின்ன பிள்ளைகளுக்குமானதும் சரி பெரிய ஆட்களுக்குமானதும் சரி எல்லா ஐட்டமும் இருக்குது எங்கள்கிட்ட.
ம் ம்
டெடி ஐட்டத்துக்கு நாங்கள் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ம்
அதே மாதிரி டாய்ஸ் ஐட்டத்துக்கு டென் பர்சன்ட் கொடுக்குறோம்.
ம்
மற்ற ஸ்கூல் பேக் அதுகளுக்கு டென் பர்சன்ட், ட்ரெஸ் ஐட்டத்துக்கு இருபது இருபது வீதத்துலேருந்து ஐம்பது வீதம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது.
ம் ஓகே. அப்புறம் மீ பெரிய மிகப்பிரமாண்டமான மேயா சேல் போட்டுக்கிறீங்க.
ஓ இப்போது எங்களோட அஞ்சாவது வருஷத்தையும் முன்னிட்டு மற்ற இந்த தீபாவளியை முன்னிட்டு நாங்கள் இப்போ ஸ்பெஷலாக கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட்.
ஓகே, ஸ்பெஷலாக கொடுக்குறீங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வருஷம் அனிவர்சரியை முன்னிட்டு தான் இந்த மிக பிரம்மாண்டமான சேல்ஸ் போட்டுருக்கோம். அதோட தீபாவளியோட சேர்த்து தீபாவளிக்கு மக்களுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான மேயா சேல் கொடுக்கணும். இந்த ஆஃபர் எல்லாம் எப்போலேருந்து எப்போ மட்டும் அண்ணா?
இப்போது நாங்கள் இப்போது ஏற்கனவே ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போ முப்பத்தோராம் தேதி வரைக்கும் இந்த சேல் வந்து இருக்குது.
ம்
பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான அழகு சாதன பொருட்கள் எல்லாமே இருக்குன்னு சொல்லலாம். இங்கே பாருங்க, ஃபவுண்டேஷன் தொடக்கம், கியூடெக்ஸ், லிப் லைனர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக் எல்லாமே இருக்குது பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பிராண்டடான கியூடெக்ஸ்ன்னு சொல்லலாம்.
ம் அதே மாதிரி எல்லா அளவு சாதன பொருட்களும் வச்சிருக்கணும் என்ன?
ம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சின்ன டாய்ஸ் இருக்குது. அதே மாதிரி பெரியாக்களுக்கு கிஃப்ட் பண்ணக்கூடிய மாதிரியான டெடி பியர் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது.
ம் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வித்தியாசம் வித்தியாசமான டெடி இருக்குன்னு சொல்லலாம். என்ன நல்ல வடிவாக இருக்கு.
ம் ம்
நான் எல்லாம் வந்து ஒரு ஒரு டிசைனில் இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இங்கால பார்த்தீங்களா இருந்தால் இன்னும் வித்தியாசமான டெடி ஐட்டங்கள் வச்சிருக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னா தொப்பிகள் எல்லாமே இருக்குது.
ம்
பார்த்தீங்கன்னா குழந்தை பிள்ளைகளுக்குரிய வித்தியாசம் வித்தியாசமான தொப்பி எல்லாமே இருக்கு. என்ன இதெல்லாம் இதெல்லாம் நானூற்றம்பது நான் இதெல்லாமே நானூற்றம்பது ரூபாய்.
ம் இதெல்லாம் நானூற்றம்பது ரூபா. இது நானூற்றம்பது ரூபா.
நல்ல வடிவாக இருக்குது.
ஓ ம் இது நானூற்றி தொண்ணூறுரூவா.
மாதிரி சொப்டாமல் இருக்குது. ஓகே, இப்படியான தொப்பி எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, நல்ல வித்தியாசமான தொப்பிகள் எல்லாம் இருக்குது. இங்கே வேறு குழந்தை பிள்ளைகளுக்கே உரித்தான தொப்பிகள்னு சொல்லலாம். இப்படி எல்லாம் கொடுத்தாலும் நல்ல வடிவாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா.
ம்
வாத்து தொப்பி மாதிரி இங்கே அப்படி எல்லாம் இருக்குது. அதே
இங்கே பாருங்க, இதெல்லாம் பெண்களுக்கான மணிக்கூடுகள்,
பெண்களுக்கான மணிக்கூடுகளை நான் எல்லாம் வந்து வச்சு ம் ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றம்பது ரூபாய்க்கு போட்டிருக்கேன் மணிக்கூடுகள்.
இது ஆண்களுக்கான மணிக்கூடுகள் எல்லாம் இருக்கு பாருங்க. இந்த kids இந்த மணிக்கூடு இந்த.
அதில் வித்தியாசம் வித்தியாசமான மணிக்கூடு இருக்கு.
ம்
என்ன இதெல்லாம் பார்த்தீங்கன்னா kids இந்த மணிக்கூடு எப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க.
அதே மாதிரி கீ செயின் ஐட்டங்கள், கீ செயின் கீ கீ செயின் வெரைட்டியே நிறைய இருக்குது பாருங்க.
ம் கீட்டைக்கள்
இந்த
நிறைய இருக்குது. ம் கீட்டேக்குகளும் இருக்குது, கீ செயினும் இருக்குது. அப்படி வந்து வித்தியாசம் வித்தியாசமான கீ செயின் அதெல்லாம் வந்து வச்சிருக்கேன்.
இங்கே டெடிபியருக்கே எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லலாம். சின்ன டெடிபியர்லேருந்து பெரிய டெடிபியர் வரைக்கும் நிறைய கலெக்ஷன் இருக்குது.
ம்
நீங்கள் ஒரு டெடிபியர் பிடிச்ச ஆளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கடை கட்டாயமாக ஒரு வந்து உதவியாக இருக்குன்னு சொல்லலாம்.
ம் அவ்வளோ வந்து கலெக்ஷன் வந்து வச்சிருக்கேன்னா பார்த்தீங்கன்னா இப்படியான டெடி பியர்லாம். இது என்ன சொல்கிற சங்க இது இல்லை, இது வேறு பேர் இந்த பொம்மைக்கு.
பொம்மை மோட்டு பட்டுலுவா?
ஆ அப்படியா தான் இருக்கு.
ஓ அது அந்த மோட்டு, இது பட்டுலு.
ஓ பட்டில் வேணா அப்படியான டெடி பியர் எல்லாம் வந்து வச்சிருக்கணும்.
ஓ
நல்லா இருக்கேண்ணா.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் வித்தியாசமான டெடி,
இந்த கார்ட்டூன் எல்லாம் நான் பார்க்குறேன், அதால எனக்கு தெரியும்.
நல்ல வடிவான பொம்மை பாருங்க. இதில் வந்து ஒவ்வொரு ஒரு வித்தியாசமான டெடி வந்து வச்சிருக்கிறேன்.
ம் இது ஒரு கார்ட்டூன் தான்.
நல்லா இருக்கு.
ம்
எது அனிமேஷன் நல்ல வடிவாக செய்திருக்கிறோம் என்ன. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அனிமேஷன் கார்ட்டூனே வடிவாக வந்து டெடி பியராக வந்து செய்து வச்சிருக்கிறேன். இப்படியே பார்த்தீங்கன்னா இங்காலயம் வந்து நிறைய டெடி பியர் இருக்குது. இதுலேயே பாருங்க கலெக்ஷன் எக்கச்சக்கம். இங்கே பாருங்க பூனை மாதிரி.
ம்
இது வந்து பொம்மை ஒன்றா வேலை செய்யுமா?
பேட்டரி போட்டால் வேலை செய்யும் என்ன.
பேட்டரி போட்டால் வேலை செய்யும். இது பார்த்தீங்கன்னா மூவாயிரத்து முந்நூற்றம்பது ரூபா. பேட்டரி போட்டால் என்ன செய்யும்னா நடக்கும். ஆ பார்த்தீங்கன்னா மியூசிக் போட்டு நடக்குமா பேட்டரி போட்டால் இந்த பூனையல்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பேட்மேன், ஸ்பைடர்மேன், சூப்பர்மேன் எல்லாம் நிற்கிறேன்.
பேட்மேன், அதே மாதிரி ஸ்பைடர் மேன், சூப்பர்மேன் எல்லாரும் வந்திருக்கணும்.
இங்கால பார்த்தீங்கன்னா கடவுளுக்குரிய சிலைகள் வந்து நிறைய வ வகையான கடவுளுக்குரிய சிலைகள் இருக்கு.
ம் இதெல்லாம் வடிவாக இருக்கு என்ன, நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது.
ம்
இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல வடிவான சிலைகள் பாருங்கள், குட்டி குட்டி சிலைகள் உடக்கம் எல்லாம் வந்து அப்படியே வச்சிருக்கிறேன். இது பாருங்க.
இப்படி இங்கால பார்த்தீங்கன்னா பெண்களுக்குரிய சிமிக்கி ஐட்டம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவரிங் ஐட்டம்னு சொல்லலாம்.
ம்
இப்படி எல்லா வகையான கவரிங் ஐட்டமும் இருக்குது.
ம் சிமிக்கி ஐட்டங்கள் பாருங்க, அப்படியே நல்ல நல்ல வடிவாக இருக்குது.
பாருங்க சிமிக்கியில். ம்
இப்படி வந்து நீங்கள் வந்து பார்த்து சர்ச் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாலைகள் செயின்கள் எல்லாம் வந்து போட்டிருக்கீங்கன்னா
ம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்குரிய இப்படியான ஃபேஷன் ஹேண்ட் பேக் எல்லாம் சின்னதுலேருந்து பெரிய வகைய பெரிய ஹேண்ட்பேக் வரைக்கும் இருக்குது.
ஹேண்ட் பேக் இருக்கு என்ன இருக்குது என்ன,
இந்தா.
எல்லாத்தையும் வந்து ஒரே இடத்துல வந்து போட்டிருக்கணும் என்ன.
ம் நாங்கள் வந்து வந்தோம்னு சொன்னால் எல்லா பொருட்களுமே ஒரே இடத்துல வந்து வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதுதான்.
அங்கால பார்த்தீங்கன்னா கிட்ஸுன்ற உடுப்பு ஐட்டங்கள் இருக்குது, அதையும் பார்ப்போம் வாங்க.
ம்
இங்கெல்லாம் கேர்ள்ஸுக்கான ஒரு ட்ரெஸ் ஐட்டம் இருக்குது, அங்கால பாய்ஸுக்கு இருக்குது.
ம் ஓகே.
இங்கெல்லாம் கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகளுக்கான உடுப்பு ஐட்டம் இருக்குது.
ம் ம் ஓகே ஓகே.
கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் எல்லாம் மிக்சிங்காக இருக்குது. இதுக்கு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது கொரியன் ஸ்டைல் உடுப்பு, இந்தியா அப்படி கொரியன் ஸ்டைல், சைனீஸ், அவ அங்கே அங்கத்தையே கேர்ள்ஸ் பாவிக்கிற மாதிரி ட்ரெஸ் ஐட்டம் இருக்குது இங்கெல்லாம் மோஸ்ட்லி.
ம் ஆ ஓகே ஓகே.
மற்ற குவாலிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மற்ற கடைகளை கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் கூட கூடவா இருக்குங்க.
ம்
அது அதுக்கேற்ற மொத்தம் ப்ரைஸும் இருக்குது.
ஓகே.
நாங்கள் இப்போது தீபாவளியோட டிஸ்கவுண்ட்டை நாங்கள் கொடுக்குறோம்.
ம் ஓகே.
மற்ற சின்ன பிள்ளைகளுக்கு இப்போது பார்க்க போனால் இப்போ பொம்மைகள் இந்த படம் போட்டு பொம்மைகளையே ட்ரெஸ்ஸில் வச்சு ஒரு ட்ரெஸ் ஐட்டம் இருக்குது.
ம் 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 இந்தியாவில் வந்து ஒவ்வொரு ஒரு உடுப்புகள் இருக்குது. இதுக்கெல்லாமே இருபது வீத டிஸ்கவுண்டா?
ஓ, இதுகளுக்கெல்லாம் இருபது வீதம் இருபது.
இருபது வீத டிஸ்கவுண்ட் போட்டுக்கிறீங்க.
இப்போ நாங்கள் இதில் அடித்த ப்ரைஸ்லேருந்து இருபது வீதம் டிஸ்கவுண்ட் போட்டு தருவோம்.
இந்த இதுக்கு எல்லாமே இருபது வீத டிஸ்கவுண்ட். அதே மாதிரி இங்கால இந்த மாதிரியான இந்தியாவில் இருக்கிற உடுப்புகள் எல்லாம்
இங்கெல்லாம் வந்தோன்னா பாய்ஸோட உடுப்பு ஐட்டம் இருக்குது.
இது எல்லாமே பாய்ஸ் என்ற உடுப்பு ஐட்டங்கள்.
ஓ, இங்கெல்லாம் ஃபுல்லாக பாய்ஸோட.
ம் ம் ம்
இப்போ இது இப்போ ஒரு வயசுலேருந்து ஒரு அஞ்சாறு வயசு பிள்ளைகளுக்கான ட்ரெஸ்ஸு இது வந்து இதில் இருக்குது.
ஓகே.
அதுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு இங்கால இருக்குது, இங்கால சைடு இருக்குது.
இங்கால இருக்குது. ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாய்ஸுக்குரிய உடுப்பு ஐட்டங்களான் இருக்குது.
கோட் சூட் இல்லாமல்
கோட் சூட் எல்லாமே இருக்குது. இந்த கோட் சூட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறுரூவாக்கு வந்து போட்டிருக்கீங்க. இப்படியான கோட் சூட்லாம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறுரூவாக்கெல்லாம் போட்டிருக்கேன் கோட் சூட்டுகள்.
டிஸ்கவுண்ட்.
ஆ எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் இருக்குது.
ம்
அதாவது செட் உடுப்பு எல்லாம் எல்லாம் செட் உடுப்பு.
இதெல்லாம் செட் உடுப்புகள். ஓகே ஓகே ஓகே.
இப்போ லாஸ்ட்டாக இப்போ இந்த இயர் வந்த மாடல் ஷர்ட், மாடல் ட்ரெஸ் அதுகளும் இப்போதைக்கு இருக்கு எங்கள்கிட்ட.
ம் இருக்கு பார்த்தீங்கன்னா அப்படியும் இருக்குது. அதே மாதிரி ஷர்ட் ஐட்டங்களும் இருக்கு. என்ன இப்படி
ம் சின்னாக்களுக்கு இப்போ மாதக்கணக்கான பிள்ளைகளுக்கும் எங்கள்கிட்ட உடுப்பு இருக்குது.
ம் இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சும்மா அப்படியே ஒரு கலெக்ஷனை தான் காட்டுறோம். நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் பாருங்க, நல்ல வித்தியாசமான வடிவான செட் உடுப்புகள்லாம் இருக்குது பாருங்க. கலெக்ஷன் நிறைய வந்து வச்சிருக்கீங்கன்னா பாருங்க. இதே மாதிரி ஒரு ஒரு வகையான செட் உடுப்புகள் இதை பார்க்க உங்களுக்கு தெரியும். அதே கோட் சூட்டும் இருக்குன்னு இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து கோட் உடுப்புகள் நிறைய வச்சிருக்கிறேன்.
வேட்டி சட்டை, குருதா
வேட்டி சட்டையும் இருக்குது. பார்த்தீங்கன்னா வேட்டி சட்டை, குருதா அப்படியான சட்டையும் வந்து வச்சிருக்கேன். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குண்ணே இந்த சட்டையில எல்லாம் செட் உடுப்புன்னு சொல்கிறது
ப்ரெக்னென்சி லேடிஸுக்கான திங்ஸும் எங்கள்கிட்ட இருக்குது.
அவங்களோட இதில் இருக்குது.
எங்கள்கிட்ட அவிய அவியலுக்கான தேவையான அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிற அந்த செட்டு உடுப்பு எல்லாம் இருக்குது.
ம் செட் உடுப்புகள் பொருட்கள் எல்லாமே வச்சுக்கிறீங்க.
மற்ற எல்லாமே இருக்குது. பேபிக்கு இப்போ பிறக்க போகிற பேபிக்கான செட் எல்லாமே இருக்குது.
ஆடைகள் செட் எல்லாமே இருக்குது. ஆ எடுக்கலாம் என்ன.
நீங்கள் இங்கே வந்தால் செட்டாகவே எடுக்கலாம். அப்படியே
ம் இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பிள்ளைகள் பிறந்த குழந்தைகளுக்கு பாவிக்கிற இப்போ ஆடைகள், அதே மாதிரி அந்த சின்ன சின்ன பிளாங்கெட்டுகள் எல்லாம் வந்து வச்சிருக்கணும். அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதுக்கேற்ற மாதிரியான உடுப்புகளும் இருக்குது. குழந்தை பிள்ளைகள் பிறந்த குழந்தைகளுக்கான ஆடைகளும் வந்து வச்சிருக்கணும். அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைகளுக்கான குட்டி சொக்ஸுகள், அதுகள் அந்த ஷூ மாதிரியான சொக்ஸுகள் எல்லாம் வந்து வச்சிருக்கணும். இப்படி எல்லாமே நிறைய வச்சிருக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குழந்தைகளுக்கான ஆடைகள், பாவாடை சட்டை உடக்கம் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இது இந்த பகுதி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பெண்கள், குட்டி பெண் குழந்தைகளுக்கான ஆடைகள்லாம் இதில் வச்சிருக்கணும். இதெல்லாம் நீங்கள் வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். எல்லாத்துக்கும் வந்து இருபது வீத ஆஃபர் இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முப்பதாம் தேதி மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து கொடுக்கணும்.
ஐட்டம் எல்லாமே நல்ல வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கு பாருங்க.
நல்ல வித்தியாசம் வித்தியாசமான கிஃப்ட் ஐட்டங்கள் இருக்குது.
ம்
நீங்கள் பர்த்டேலுக்கு தொடக்கம் எல்லாத்துக்குமே வேலண்டைன்ஸ் டேஸுக்கு கூட கொடுக்கக்கூடிய மாதிரியான கிஃப்ட்டுகள் தொடக்கம் எல்லாம் வச்சிருக்கணும். எல்லாமே நல்ல வடிவாக இருக்கு. என்ன ம் பாருங்கள் இவ்வளோ வகையான கிஃப்ட் ஐட்டங்கள் இருக்குண்டு.
ம்
ஆ
பாருங்க எப்படி இருக்குன்னு.
இப்படி கலர் மாறிக்கின்னு இருக்கும். ஏன்னா நல்லா இருக்குல்ல, நல்ல வித்தியாசமான கிஃப்டாக இருக்குது.
ஆ
பாருங்க இப்படி பவுல் பவுலாக விழுந்து ஒன்று இருக்குது. இப்படி மாற்றி மாற்றி வைக்கலாம். என்ன பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது.
மாற்றி மாற்றி வைக்கலாம்.
பொழுது அடிப்படி பார்த்து மாற்றி விளையாடலாம். இதே மாதிரி குழந்தை பிள்ளைகளுக்குரிய நிறைய விளையாட்டு பொருட்கள் இருக்குது.
ம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேட்டரி போட்டு அந்த வேலை செய்கிற மாதிரி அப்படியா உள்ள
இங்கே வேலை செய்கிற மாதிரியான விளையாட்டு பொருட்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேளம் அடிக்கிறது அதோட எல்லாம் போட்டிருக்கு. அதே மாதிரி விலையும் குறைவாக இருக்குது. என்ன ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பது தான் போட்டிருக்கு.
ம்
எல்லாத்துக்கும் குறைவாக இருக்குது விலை. உண்மையில கூடுதல் எல்லாமே ஆயிரத்தி எழுநூற்றி சொச்சத்துக்கு எல்லாமே விளையாட்டு சாமான் இல்லை, குவாலிட்டியான விளையாட்டு சாமான் வச்சு இருக்காமே.
ரெண்டாயிரத்தி வச்சுருந்தாங்க கூடுதலாக எல்லாம். ம் ம் இதுலேருந்து அப்புறம் பத்து வீதம் டிஸ்கவுண்ட்டும் இருக்கு. ம்
இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து வீத டிஸ்கவுண்ட் வந்து போட்டிருக்கிறேன். இல்லை குழந்தை பிள்ளைகளுக்குரிய பொருட்கள், விளையாட்டு பொருட்கள் எல்லாம் வந்து போட்டிருக்கணும்.
ம்
எல்லாம் வந்து மிகவும் மலிவான விலையில் போட்டிருக்கணும்.
இதே மாதிரி எங்களை பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தை பிள்ளைகளுக்கான பள்ளிக்கூடம் போகிறதுக்கான பொருட்கள் இருக்குதுன்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேக்குகள், ஸ்கூல் பேக்.
நல்லா இருக்கு என்ன பேக்.
ம்
இது பார்த்தீங்கன்னா கண்ணாடி இது என்ன சொல்கிறது,
இப்படியான ஸ்கூல் பேக்குகள்.
ம் அதில் வித்தியாசமான ஸ்கூல் பேக்ஸ் எல்லாம் இருக்குது.
ம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் ஐட்டம் இருக்குது இங்கே.
ம்
இதெல்லாம் பார்க்க நாங்கள் ஸ்கூலுக்கு கொண்டு போன ஞாபகம் தான் வருது.
ம் அப்படியான டிஃபன் பாக்ஸுகள்.
இதுக்குள்ள சாப்பாடு அந்த பத்தரை ஆச்சுன்னா இப்போ தான் பதினோரு மணி ஆகும் சாப்பிடலாம்னு ஒரு யோசனை வந்து பசி பசிக்கும் பள்ளிக்கூடத்தில் இருக்கேக்க.
ம் யோசனை வேறு அவ்வளோ பசி பசிக்கும். ம் இப்போ பசிக்கவே பசிக்குது இல்லை. இங்கே பாருங்க மக்களை, இப்படியே ஃபுல்லாக வந்து டிஃபன் பாக்ஸ் எல்லாம் இது மாதிரி இந்த நாங்கள் எங்களுக்கு அந்த விளையாட்டோட சேர்ந்து படிப்புக்குரிய பொருட்களும் இருக்குது பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி சின்ன சின்ன ஒரு ஒரு விளையாட்டுகளும் இதில் இருக்குது. என்ன குட்டிக்கு ஒரு ஒரு விளையாட்டுகளும் வேறு கேரம் போர்ட் வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் மட்டும் இருக்குது.
ம் கரம் போர்டெலாம் இருக்குது. இங்கே பாருங்க,
அதே மாதிரி செஸ்ஸும் இருக்குது.
இங்கே பாருங்க.
ம் ஆ வைன் கொடுத்து விளையாடுறது. ஆ நல்லா இருக்கு. என்ன பாருங்க எப்படியான விளையாட்டு பொருட்கள்லாம் வச்சுக்கிறேன் அப்படி. அதே மாதிரி பார்த்தீங்களா தண்ணி போத்தல் எவ்வளோ, இது நூற்றி இருபது ரூபாவா?
நான் நூ நூற்றி இருபது ரூபா. ஆ நான் வாங்க போகிறேன் நான்.
அதே மாதிரி பார்த்தீங்களா இதில் வந்து மாதிரி பார்த்தீங்கன்னா சில தண்ணி போத்தல்கள் எவ்வளோ வடி வடிவான தண்ணி போத்தல் இருக்குன்னு பாருங்க.
ம்
ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு ஒரு வகையான வடிவான தண்ணி போத்தல் எல்லாம் வந்து வச்சிருக்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நிறைய விளையாட்டு பொருட்கள் வச்சுக்கிறேன். பைக்கு, அதே மாதிரி கார்கள் எல்லாமே உண்டு உண்டா வச்சிருக்கேன். வந்து நீங்கள் நேராக வந்து பார்த்தா தான் தெரியும் என்ன இந்த ஷோரூம் எவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஷோரூம் இல்லைண்ணே.
ம் வித்தியாசமாக இருக்குது. குழந்தை பிள்ளைகளுக்கான ஓடிக்ரோன் ஐட்டங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி க்ரீம் ஐட்டங்கள், இயர்பட்ஸ் எல்லாமே இருக்குன்னு சொல்லி சொல்லலாம்.
ம் ம்
இதெல்லாம் அந்த பால் வந்து சூடாறாமல் இருக்கிற பாவிக்கிற இந்த பேக்குகள்.
ம் பேக்கில் அப்படியெல்லாம் இருக்குது.
ம் மா மாக்கள் போட்டு வைக்கிற இதுகள். அதே மாதிரி குழந்தை பிள்ளைக்கான ஃபீடிங் பாட்டில்கள்.
ம் பீடிங் குடல் அப்படி எல்லாம் வந்துருக்கு என்ன.
ம்
பாருங்க பேபி சோப்புகள் ரொக்கம் எல்லாம் வந்து வச்சிருக்கணும்.
இஞ்சாலி பக்கம் வரவே இந்த குழந்தை பிள்ளைகளுக்கு மணக்கிற வாசம் தான் மணக்கு.
ஏடா அவ்வளோ அந்த க்ரீமுகள் அதெல்லாம் வச்சிருக்கணும்.
ம்
ம் அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ம் ம்
சுடுதண்ணி போத்தல் எல்லாமே இருக்குது பாருங்க. இந்த பவுடர் இது வைக்கிற இதுகள், இந்த இப்படி செட்டுகள். அதே மாதிரி இங்கால பார்த்தோம்னா குழந்தை பிள்ளைகளுக்கான ஸ்டேஷனரி ஐட்டம், அதாவது வந்து பேனை, பென்சில், கம், கொப்பி புத்தகம் எல்லாமே இருக்குங்க.
ம் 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 அதெல்லாம் கொப்பி புத்தகங்கள், பேனைகள் உடக்கம் எல்லாம் வந்து வச்சிருக்கணும். எல்லாத்தையும் வந்து வேண்டி கொண்டு போகலாம் படிக்கிற பிள்ளைகளுக்கு.
ம்
அதே மாதிரி மெட்டும் இருக்குது பார்த்தீங்கன்னா குழந்தை பிள்ளைகள் விளையாடக்கூடிய மாதிரியான மெட்டுகளும் இருக்குது.
ம் அந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் அந்த பிள்ளையில விழுந்துருவிடும்ன்றதுக்காக இந்த மெட்டில் விடுவேன்.
விடுவினம் அதுக்கான மெட்டுகளும் இருக்குது. அதை நீங்கள் வீட்டை வேண்டி போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா விளையாட்டு பொருட்கள் நிறைய இன்னும் வச்சிருக்கிறேன். ஒரு ஒரு வகையான விளையாட்டு பொருட்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட் விளையாட்டு பொருட்கள்னு சொல்லலாம்.
ம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ம்.
குட்டி ஃபார்மாக நீங்கள் தயாரித்து கொள்ளலாம் அந்த இடத்த ஃபார்ம்.
ம் ம்
அதே மாதிரி காடுகள் மாதிரி செய்து கொள்ளலாம். இது பார்த்தீங்கன்னா அவெஞ்சர்ஸ் ஹீரோ அந்த அவேன்ற ஒரு செட்டாக இருக்குது.
அவெஞ்சர்ஸ்.
அப்படி நிறைய வந்து செட்டுகளும் நிறைய விளையாட்டு சாமான் இருக்குது. மற்றது குழந்தை பிள்ளைகளுக்குரிய சமையல் பாத்திரங்கள் இருக்குது.
ம் பொம்பளை பிள்ளைகளுக்குரிய சமைச்சு விளையாடலாம்.
ம் அப்படி நிறைய ம் சமைச்சு விளையாடலாம் இந்த பாத்திரங்கள் மூலம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மிருகங்களும் பற்றி போட்டு விளையாடுற மிருகங்களோட எல்லாம் வச்சிருக்கணும். புது புது வகையான விளையாட்டு பொருட்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு நேரத்துக்கு காட்டிக்கொண்டு வரக்கான காரணம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய காட்டப்புறம் உங்களுக்கு சேல்ஸ் ஒன்று போட்டிருக்கணும். இது பார்த்தீங்கன்னா நிறைய வகையான விளையாட்டு சாமான்.
ம்
இது எவ்வளோ வகையான விளையாட்டு பொருட்கள் இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெம்பஸ், எல்லா வகையான பெம்பஸ் ஐட்டம்ஸ் இருக்குது.
பேம்பஸ் குழந்தை பிள்ளைகளுக்கு கட்டாயம் தேவை. ம் எல்லா வகையான இதுக்கும் போ இதுக்கும் வந்து டிஸ்கவுண்ட் எல்லாம் கொடுக்கணும் மாமனா?
ஓ, எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு.
டிஸ்கவுண்ட் இருக்காம். இதில் பாருங்க எவ்வளோ வகையான ரிமோட் ஹெலிகாப்டர் எல்லாம் இருக்குது பாருங்க.
அதுமாதிரி பார்த்தீங்கன்னா ரிமோட் கார்கள். ம்
வந்து கட்டாயம் வேண்டி விளையாடுங்க. இங்கே பாருங்க பஸ்ஸுகளோட எல்லாமே இருக்கு. என்ன இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குல்ல இது ட்ரோபோ அது மாதிரி பாருங்க ஹெலிகாப்டர்.
ம் ரோபோ.
வித்தியாசம் வித்தியாசமாக விளையாட்டு பொருட்கள் எல்லாமே நிறைய வச்சுக்கணும். எதை காட்டுறது இதை விடுறேன்னு தெரியல அந்த அளவுக்கு. இது மாதிரி பெக்கோ குழந்தை பிள்ளைகளுக்கு மிகவும் பிடிச்சதை பார்த்தீங்கன்னா இந்த பெக்கோ இதெல்லாம் டிப்பர் அப்படியான எல்லாம் இருக்குது. சைக்கிள் உடக்கம் எல்லாமே இருக்குது பாருங்க. சைக்கிள் அது மாதிரி நல்ல காருகள் பஸ்ஸுகள்.
இந்த பாருங்க, இந்த பென் இந்த பென்சிலை பாருங்க, அப்படியே சுற்றுது.
என்ன மாதிரி இருக்குது பென்சில்? இது என்ன இது பென்சிலோ?
அப்படிதான் நினைக்கிறேன். பேனை இந்த
பேன் ஏன சுற்றி சுற்றி எழுதுகிற வேணும் உடகு பாருங்க. வித்தியாசமான பேனு எல்லாம் இருக்குது. ஸ்பைடர்மேன் பேனு.
இது இது நாங்கள் படிக்கவே இருந்தது.
ம் ஓ ஊதி விட்டு ஊதி விட்டுதுன்றது இருந்தது அந்த காலத்தில்.
நீங்கள் படிக்கவே இருந்ததோ? இதுவும் இருந்தது இந்த விசிலும்.
ம் விசில்.
இது இதுவும் இருந்தது அந்த அச்சடிக்கிறது.
ம் அச்சடிக்கிறது. சிலது என்ன காலம் மாறினாலும் அது மாறாது.
ம் இங்கே பாருங்க, கொம்பாசு இப்படி கொம்பாசுகள்.
ம் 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 இது பார்த்தீங்கன்னா கீபோர்டு மாதிரி என்ன விளையாடுறது, மியூசிக்கோட விளையாடுறேன்னு நினைக்கிறேன்.
ம்
அப்படியான இதெல்லாம் இருக்குது.
டிஸ்பிளேயும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் இதோட மோ மூடிக்கல் இல்லாமல் வந்து வச்சிருக்கேன். விழுந்துரு. நல்லா வடிவா இருக்கடா. மாடு பார்த்தீங்கன்னா ஓடுது. இது என்ன விலையாக்கா? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா. ஓகே ஓகே. ஆறடி மட்டும் டெடி இருக்குது. நீங்கள் வந்து இந்த டெடியில் வந்து வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆறடி மட்டும் இருக்குன்னு சொல்லலாம். பாருங்க இவ்வளோ பெரிய ஒரு டெடியாக இருக்குன்னு. நல்லா இருக்கு சங்கவி.
ம்
வண்டி கொண்டு போமா அம்மே. இது இப்படி பார்த்தா டிசைனில் இருக்குது, ஒரு ஒரு கலர்ஸில் இருக்குது, எல்லா கலர்ஸ்லையும் இருக்குது.
எல்லா கலர்ஸ்லேயும்
நீங்கள் பிடிச்ச டெடியை வந்து வேண்டிக் கொள்ளலாம். அஞ்சு அடி இருக்குது. மிகவும் உயரமான டெடி பார்த்தீங்கன்னா ஆறு அடி மட்டும் இருக்குது. அஞ்சு அடி அதே மாதிரி நாலு அடி அப்படி குறைஞ்ச இதுலேயும் வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து இங்கே வந்து டெடிகள் வந்து வேண்டிக்கணும் வர நாங்களே பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஆ
வாங்கினாக்கள்லாம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மலிவாக இருக்குது.
மலிவாக இருக்குது. மற்ற அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பொருட்கள் அதிகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மலிவாக இருக்குன்னு சொல்லலாம். எல்லாம் விலை குறைவாக இருக்குது. சின்ன சின்ன பொருட்கள் எல்லாமே அதே மாதிரி பெரிய பெரிய பொருட்கள் எல்லாமே விலை குறையாக போட்டிருக்கணும்.
ம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா.
இப்படி விளையாட்டு பொருட்கள் எல்லாம் நூற்றி இருபது ரூபா அப்படி இப்படி தான் போட்டிருக்கணும்.
ம்
உண்மையிலே நல்ல மலிவான ஒரு கடைன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது.
ம் கூடுதலான பொருட்கள் நாங்கள் பார்த்தாலே எல்லாம் மலிவாக இருக்குது என்ன.
மலிவாக இருக்குன்னு எல்லாமே மலி மலிவாக இருக்குது. நீங்கள் வந்துருக்கா விசிட் பண்ணி பாருங்கள். வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஒரு பொருளாவது வேண்டிக்கொண்டா போவீங்க.
ஒன்று பண்ணுற பல பத்து பண்ணி கொண்டு போவீங்க.
பார்த்தீங்கன்னா காதலிக்கு தவறு வாங்கி இந்த பரிசை பார்த்தீங்களோ?
இப்போ மனைவியல் என்ன காதலி.
காதலி தான் இப்போ.
kids கேலரின்ற மேயாசேலுக்கு தான் வந்திருக்கிறோம்.
நீ இங்கால இருக்க நீ இங்கால நீ அங்கே இருக்க நீ நீங்க
பருத்தித்துறை வீதியிலேயே வந்து இந்த மேயாசேல் போட்டிருக்கீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா kids கேலரிக்கு பக்கத்துலேயே போட்டிருக்கணும் சொல்லலாம். லெமன் ட்ரீ ரெஸ்டாரண்ட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பருத்தித்துறை வீதியில வந்து போட்டிருக்கணும். ஒரு மிக பிரமாண்டமான ஒரு மேயாசேல்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பது வீதம் தொடக்கம் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய அளவில் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கீங்கன்னா. இப்போ இதில் வந்து என்ன மாதிரி மேயாசேல் போட்டுக்கிறீங்கண்ணா?
இப்போ நாங்கன்னா இப்போ இதில் ஜீன்ஸு பாய்ஸோட ஜீன்ஸ் ஐட்டத்துக்கு வந்து ஐம்பது வீதம் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ஓகே
அதே மாதிரி ஷர்ட் ஐட்டத்துக்கு நாற்பது வீதம் கொடுக்குறோம்.
ஓகே
மற்ற கேர்ள்ஸோட இந்த ஃப்ராக் சட்டை அதுகளுக்கு வந்து ஐம்பது வீதம்.
ஐம்பது வீதம் போட்டுக்கிறீங்க.
ஓ அதே மாதிரி எல்லாத்துக்குமே இப்போ ஐம்பது வீதமும் நாற்பது வீதமாக தான் இருக்கும் டிஸ்கவுண்ட்.
ஓகே
மற்ற உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பிள்ளைகளுக்கான ஜீப் பைக் அந்த ஐட்டம் இருக்குது. பைக், ஜீப், சைக்கிள் எல்லாம் மேனுவலும் ரிமோட் கண்ட்ரோலும் இருக்குது.
இருக்குது. ஓகே இருக்குது.
ரெண்டும் சேர்ந்து தான் இருக்குது.
அதுக்கு என்ன மாதிரி டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க?
அதுகளுக்கு வந்து இப்போது ஜீப் ஐட்டத்துக்கு இருபத்தஞ்சு வீதம், பைக் அதுகளுக்கும் இருபத்தஞ்சு வீதம் கொடுக்குறோம்.
இருபத்தஞ்சு வீதம் கொடுக்குறீங்க. ஓ ம்
சைக்கிள் ஐட்டத்துக்கு இருபது வீதம் நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் ச ஓ சைக்கிள் ஐட்டம் எங்கள்கிட்ட பன்னெண்டு இன்ச்சிலிருந்து இருபது இன்ச்சு வரைக்கும் இருக்குது.
ஆ சைக்கிள் ஐட்டத்துக்கு இருபது வீத டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க. இருக்குது.
மற்ற ஸ்கூட்டர் ஐட்டம், காலால் தள்ளி ஒரு ஸ்கூட்டர் ஐட்டம் பெரியாக்களுக்கானது, சின்னாக்களுக்கானது, அப்படி எல்லாருக்குமானது இருக்குது.
ம் ம் இருக்குது. இதில் வந்து முக்கியமாக உடுப்புகள்கிட்ட வெளியில என்ன மாதிரி நான் போட்டுக்கிறீங்க? இதில் ஷோர்ட்ஸ் எல்லாமே என்ன மாதிரி விலைன்னா இது ரெண்டாயிரத்தி இருநூறு கொடுக்குறீங்க.
இப்போ ரெண்டாயிரத்தி இருநூறு, இது ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுப்போம் அண்ணா.
இதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பீங்க.
ஆயிரத்தி ஐநூறுரூவா. மற்ற அங்கே அதில் இருக்கிற அந் அந்த கூடைக்கு இருக்கிற உடுப்பு ஐட்டம் வந்து மூன்று ஷோர்ட்ஸ் எடுத்தால் ஆய் ஆயிரம் ரூபா.
ம் ம் எண்ணூறுரூவா.
ஆயிரம் ரூபாய்க்கு இருக்குது அந்த அதில் இருக்கிறது மூன்று கேர்ள்ஸுக்கான ஷோர்ட்ஸ்.
ஓகே ஓகே.
அது மூன்று எடுத்தால் ஆயிரம் ரூபா.
ஆ மூணு எடுத்தால் ஆயிரம் ரூபா.
இதில் இருக்கிற ஷோர்ட்ஸ் உண்டு ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா.
இந்த இதில் இதுக்கு இருக்கிற எல்லா ஷர்ட்டும் வந்து குவாலிட்டியான ஷர்ட்டு ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
ஐநூறுரூவா கொடுக்குறீங்க. ஓகே.
மற்ற இந்த இந்த இதுக்கு இருக்கிற ஷோர்ட்ஸ் ஐட்டம் வந்து ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
இதுக்கு இருக்கிற கேர்ள்ஸுக்கான ஜீன்ஸு ஷோர்ட்ஸ் அதுகள் எண்ணூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
எண்ணூறுரூவா கொடுக்குறீங்க. ம்
இந்த இதில் இருக்கிற சட்டை அதெல்லாம் ஐம்பது வீதத்துக்கு போகுது.
ம் ஐம்பது வீதத்துக்கு போகுது. இந்த சட்டையிலலாம் என்ன விலை என்ன போட்டுக்கிறீங்க?
இப்போ இந்த சட்டையை பார்த்தீங்கன்னா இந்த சட்டை ரெண்டாயிரத்தி நூறு போட்டிருக்கிறோம்.
ஓகே.
இப்போ நாங்கள் இதை ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுப்போம்.
இது ஆயிரத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறீங்க.
ஆயிரம் ரூபாய்க்கு கடைசி கொடுப்போம் நாங்கள்.
கொடுப்பீங்க கடைக்கு. பார்த்தீங்கன்னா நல்ல மலிவான விலையில் வந்து சட்டைகள் எல்லாம் போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த ஜீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த ஜீன்ஸ் வந்து அடித்த விலை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அஞ்சூற்றி அறுபது ரூபா, ஆயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படி வேறு என்ன ஆயிரத்தி அறநூறுவா அப்படி வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓ
அதே மாதிரி இங்காலையும் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸுகள்லாம் முன்னு போட்டிருக்கணும். அது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபாயிலேருந்து ஐம்பது வீத டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்கணும். இதெல்லாம் ஐம்பது வீத டிஸ்கவுண்ட் தானே எல்லாம்.
ஓமன்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது வீத டிஸ்கவுண்ட். இதில் வந்து சட்டைகள் எல்லாம் இருக்குது பாருங்கள். இப்படி சட்டை இப்படி சட்டைகள் எல்லாம் வந்து உங்களுக்கு மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து போட்டிருக்கணும்.
இதுல இருந்து ஐம்பது வீத டிஸ்கவுண்ட்.
ஓ, இதில் அடித்த ப்ரைஸ்லேருந்து ஐம்பது வீதம் தருவோம்.
ஓகே, இதுல இருந்து ஆயிரத்தி அறநூறுவா அப்படி வரும் என்ன? அப்படி ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி அறநூறுவாக்கு வந்து இங்கே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்படி நிறைய சட்டைகள் இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மலிவு விலையில வந்து போட்டிருக்கீங்கன்னா இதெல்லாமே குறிப்பிட்ட அளவு ஆடைகளை மட்டும் ஆஃபரில் போட்டுக்கிறீங்க. ஏன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவு ஆடைகள் மட்டும்தான் இருக்குது.
ஓ
மிகப்பெரிய அளவிலான ஒரு கார் சேலுக்கு வந்திருக்கிற வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் நிற்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தை பிள்ளைகளுக்குரிய வாகனங்கள் என்ன?
ஆமாங்க.
ஓகே, இது என்ன மாதிரி, இதுக்கு என்ன மாதிரி டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க?
இப்போ இதில் இருக்கிற பைக் எட்டுக்குன்னா இருபத்தஞ்சி வீதம் டிஸ்கவுண்ட் வரும். இப்போ நாங்கள் இதில் இந்த பைக்கை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி எழுபது ரூபா.
ஆ, இருபத்தஞ்சி வீதம். ஓகே.
இது நாங்கள் அந்த அடித்த ப்ரைஸ்லேருந்து இருபத்தஞ்சி வீதம் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்போம் நாங்கள்.
ஆ
எங்கள்கிட்ட இப்போது பைக் ஐட்டம் வந்து லோ ப்ரைஸ்லேயும் இருக்குது, ஹை லெவல் ப்ரைஸ்லேயும் இருக்குது.
ம் இருக்குது,
அதே மாதிரி ஜீப் ஐட்டமும் எங்கள்கிட்ட லோ ப்ரைஸ்லேயும் இருக்குது, ஹை லெவல் ப்ரைஸ்லேயும் இருக்குது. எங்கள்கிட்ட
ப்ரைஸ்லேயும் இருக்குது
லோ ப்ரைஸ் இல்லாமல் எவ்வளவு?
லோ ப்ரைஸ் வந்து எங்கள்கிட்ட இருபத்தஞ்சி ஐநூறுக்கு இருக்குது எங்கள்கிட்ட.
அதுலேருந்து அப்புறம் இருபத்தஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட்.
இல்லை, டிஸ்கவுண்ட் எல்லாம் கழிச்சு இருபத்தஞ்சு ஐநூறுக்கு இருக்குது. அதே மாதிரி ஹை லெவலுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பத்தி நாலுக்கு எங்கள்கிட்ட ஜீப் இருக்குது.
இருக்கு. ஆ, ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்துக்கும் இருக்கு.
ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்துக்கு இருக்குது. அது வந்து இப்போது நீங்கள் பார்க்க போனால் ஸ்ரீலங்காவிலேயே எடுக்கிறது கொஞ்சம் ரேர்.
ஓகே,
அது ஓ அந்த அதில் இருக்கிறது இந்த பழங்காலத்து ஆக்ட்ரஸ் அதில் ஓடுற மாதிரி ஜட்
இது இது எந்த ஜீப்? அதா அந்த பெ ஆ அந்த பெரிய ஜீப். ஆ, அது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி சொச்சம்.
ஐம்பத்தி நாலாயிரம்.
பார்த்தீங்கன்னா இந்த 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 ஜீப் இது வந்து பழைய காலத்து கார் மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா இருக்கு, ஆனால் பெரிய இதாக இருக்குது,
ஓ, ரிமோட் கண்ட்ரோலும் இருக்கும், மேனுவலும் இருக்குது, லைட் செட்டப் எல்லாமே இருக்குது.
மெனுவலும் இருக்குது. அதே மாதிரி நிறைய பைக்ஸுகளும் இருக்கு. நான் பைக்ஸு சைக்கிள் எல்லாமே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதமான பைக்ஸுகளும் கூட பள்ளிகளுக்கு என்ன மாதிரியான இதில் பிடிக்குதோ இந்த டிஸ்கவுண்ட்டை பயன்படுத்தி நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் இருக்கிற எல்லா விளையாட்டு பொருட்களுக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வீதமான விலைக்கழிவு இருக்குது. இதை வந்து மிஸ் பண்ணிடாங்க. பாருங்க, எவ்வளோ வகையான கார் வகைகள், அதே மாதிரி ஜீப் வகைகள் எல்லாமே இருக்குது.
அப்படி எல்லாம் இருக்குது.
அவுடி எல்லாம் நிற்கிது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவுடி எல்லாமே விலை குறையத்தான் கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை பிள்ளைகளுக்கான அந்த மூன்று சில் சைக்கிளும் இருக்கு. என்ன இது என்ன மாதிரி இது வெளியல்னா
இதற்கெல்லாம் என்ன மாதிரி
இதுகளுக்கெல்லாம் இருபது வீதம் டிஸ்கவுண்ட் வருமா?
இது ஏழாயிரத்தி அஞ்சூறு அப்படியே அடிச்சுக்கிறீங்க.
இருபது
இருபத்தஞ்சு வீதம் இருபத்தஞ்சு வீதம் வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்கணும்.
அடித்த அடித்ததுலேருந்து நாங்கள் இருபது வீதம் போட்டு தருவோம்.
அப்படி நிறைய வந்திருக்கு. இப்படியே சுற்றி பாருங்க, விதம் விதமான ஜீப் வகைகள் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச செலெக்ஷனை வந்து எடுத்துக்கொள்ளலாம், பிடிச்ச கலர்ஸில் எடுத்துக்கொள்ளலாம், பைக்ஸுகள் எடுத்துக்கொள்ளலாம். எல்லாம் பாருங்க நல்லா இருக்குது. குட்டி ஓக்கரம் இருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா அப்படி
இதற்கெல்லாம் என்ன மாதிரி டிஸ்கவுண்ட்?
இதுகளுக்கு நாங்கள் பதினஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
பதினஞ்சு வீத டிஸ் பதினஞ்சு வீத
நாலாயிரத்தி அஞ்சூறுவாலேருந்து பதினஞ்சு வீதம்
ஓ, பதினஞ்சு வீதம்.
டிஸ்கவுண்ட் கொடுக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா குட்டி சரக்கீஸ், அதே மாதிரி ஊஞ்சல் எல்லாம் வச்சிருக்கணும். என்ன எல்லாம் வந்து வச்சிருக்கணும்.
சிறுவர்களுக்கான என்ன விளையாட்டு?
விளையாட்டு பொருட்கள் எல்லாமே இருக்கு. என்ன இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லூர்ல இருக்கிற kids gallery காட்டியிருப்போம்.
ம் இங்கே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான அழகு சாதன பொருட்கள்ல இருந்து சிறுவர்களுக்கான சகல பொருட்களும் ஏற்று சைடு இருக்குன்னு சொல்லி சொல்லலாம்.
எல்லா பொருட்களுமே வந்து மிகவும் குறைஞ்ச விலையில கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
உண்மையாக பார்த்தீங்கன்னா இல்லை மலிவாக தான் இருந்தது நாங்கள் பார்க்கக்குள்ள எல்லாமே.
ம் நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி குழந்தை பிள்ளைகளுக்குரிய பொருட்கள் எல்லாமே வந்து நீங்க வேண்டி கொடுக்குறக்கு ஒரு உகந்த இடம்னு சொல்லுவேன்.
பிறந்த குழந்தை குழந்தையில இருந்து ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு சிறுவர்களுக்கான சகல பொருட்களுமே இங்கே இருக்குன்னு சொல்லி சொல்லலாம்.
அதே மாதிரி கிஃப்ட் ஐட்டங்கள் எல்லாமே இருக்கு. வந்து விசிட் பண்ணி பார்த்து இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாம பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்க மூணு நாள் வந்தீங்கடா அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போ நாங்கள் போடுற வீடியோ வரும். மீண்டும் என்ன ஒரு நாள் காணொலி சந்திக்கிறோம்.
நன்றி.